காரைக்குடி சுப்ரீம் லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா. பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் காரைக்குடி சுப்ரீம் லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா லயன் அருண் போஸ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் லயன் அருண் போஸ் தலைவராகவும், லயன் ஏ ஆர் எஸ் பாண்டியன் செயலாளராகவும், லயன் ஆர் பிள்ளப்பன் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். குறிப்பாணை பெறுநரும் ஜிஏடி பகுதி தலைவருமாகிய பொறியாளர் லயன் பாண்டியராஜன் புதிய நிர்வாகிகளை பணியில் அமர்த்தி சிறப்புரையாற்ற, மாவட்ட முதல் துணை ஆளுநர் லயன் டாக்டர் ஆறுமுகம் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்புரையாற்றினார். இரண்டாம் துணை ஆளுநர் லயன் மணிகண்டன் மற்றும் சிவகங்கை மற்றும் மதுரை ஒருங்கிணைந்த மாவட்ட ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் லயன் ஸ்டாலின் ஆரோக்கியராஜ் ஆகியோர் இணைந்து சேவை திட்டங்களை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மாவட்ட அமைச்சரவை முதன்மை நிர்வாகிகள் ஜிஏடி அணி அமைச்சரவை துணைச் செயலாளர் லயன் டாக்டர் மருதப்பன், ஜிஏடி ஒருங்கிணைப்பாளர் லயன் ஜான் பிரிட்டோ, டிக்டாக் மண்டல தலைவர் லயன் அழகு சுந்தரம், வட்டார தலைவர் லயன் ஜெகநாதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் ஐம்பதாயிரம் மதிப்பீட்டிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை முன்னாள் உடனடி தலைவர் பாப்பாத்தி லயன் கணேசன் ஒருங்கிணைத்து இருந்தார்.